என்னோட நாய்க்குட்டி Appu. Appu good bye.
So நல்ல பையன்.
பாருங்க, மேலே ஏறுவான். ஒன்றும் இல்லை, மேலே ஏறுவான் பாருங்க.
என்னை பார்த்தா மோப்ப இப்படி சிக்கன் சாப்பிட்டு வந்தீங்க.
பாருங்க பாருங்க, இதுக்கு தான் வந்து.
So hello fams, welcome back to our channel FamVlog. So இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ரெடி ஆகிக்கிறது பார்த்து நம்ம எங்கேயோ வெளியே போவோம்னு நினைப்பீங்க. ஆனால் இல்லை, நாங்கள் வந்து வீட்டில் தான் இருக்க போகிறோம். ஸோ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் ஃபேம்ஸ். எங்கள் car மேலே யாரோ கண்ணு வச்சிட்டாங்க. நாங்கள் போன அதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்னோம், ப்ளூபி வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான், நல்ல பையன்னு சொன்னோம். ஆனால் வந்து அந்த car வந்து ரிப்பேர் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு ஃபேம்ஸ். அதை ஓட்டினா டொரு டொருன்னு சவுண்டு தான் வருது தவிர car ஓட மாட்டேங்குது. ஸோ ஃபேம்ஸ், அந்த காரு
நாங்கள் ரிப்பேருக்கு விட்டுருக்கோம்.
ரிப்பேருக்கு விட்டுருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா போல.
நாங்கள் ஒரு 2 வீக்ஸாக எங்கேயும் போகல. அதனால் வீட்டில் தான் இருக்கோம். சரி, மாமாவும் கொஞ்சம் ஒர்க் ஹெக்டிக்காக போயிட்டு இருக்கிறதுனால அவராலையும் கூட எங்கேயும் போக பிளான் போட முடியல.
ஆமாம் ஆமாம்,
டெய்லி மார்னிங் போனாருன்னா நைட்டு ஒர்க் போயிட்டு வராரு. ஸோ இன்னைக்கு என்னென்னா, சரி ஹாலிடே, நாங்கள் வந்துட்டு எங்கேயாவது போகலான்னு சொல்லி யோசித்தோம். எங்கே போகிறதுன்னு தெரியல. ஸோ இப்போ எங்கே போக போகிறோம்?
எங்கே போக போகிறோன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ண இடம் வந்து இங்கே பார்க் இருக்குது. ஸோ அந்த ஸ்மார்ட் சிட்டி தான். ஸோ பார்க்குன்னு சொல்ல முடியாது. பக்கத்தில் லேக்கு, அங்கே வந்து நடக்கிற இடம், அங்கே பிளேயிங் சம்திங் கேம்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே போய் பாப்பா கூட்டிகிட்டு போய் எடுக்கலான்னு சொன்னோம், பிளான் பண்ணோம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து லீவுனால அங்கே போனால் அப்போ சாமி இரிட்டேட் ஆகும். ஸோ சரி, நான் பேசுகிறதும் உங்களுக்கு சரியாக கேட்காது, போகிறது தண்டம்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இல்லை, ரெண்டு வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அந்த தாத்தா வீட்டில் விளைஞ்ச rose எல்லாம் நான் காமிச்சிருப்பேன் இல்லையா? ஸோ அந்த வீடியோ வேணும்னா கீழே பயோவில் தரேன், போய் செக் பண்ணுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ அதில் சொல்லியிருப்பேன், நம்ம ஒரு நாள் போய் அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே அங்கே என்னென்ன செடி இருக்குது, அது வந்து ஆக்சுவலி நம்ம தோட்டம் தான் சொல்லுவோம். அது ஏன் தோட்டம்னு சொல்கிறோன்ட்டு சொல்லி நம்ம அங்கே போய் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைனும் பண்ணுறேன். அப்புறம் வந்து அங்கே ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை போய் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பை பை ஃபேம்ஸ். இந்த வீடியோ நீங்கள் அதுதான் பார்க்க போகிறீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். பார்த்து சூப்பர்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலை வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலையோ தெய்வம் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். என்ன சிரிக்கிற, கும்பிடு போடு. அதனால் பார்த்தீங்கன்னா கருணை பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பட்டனை தட்டி விட்டு போனீங்களா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃபேம்ஸ், நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஹை ஃபேம்ஸ், நம்ம இப்போ வந்த வழி இந்த வழி. இங்கே எங்கே வழி இருக்குன்னு கேட்பீங்க. நாங்கள் இருந்தாலும் அட்வென்ச்சர்ஸ் பல அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் கடந்து நாங்கள் இந்த இடத்துக்கு ரீச் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் எங்கள் தாத்தா வீடு, இதுதான் தோட்டமும் கூட. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வீடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குல்ல. ஸோ அப்படி தான் கொஞ்சம் இங்கே தான். இங்கே வந்து ஏரியா வந்து இப்போ தான் டெவலப் ஆகிட்டுருக்கு. மோஸ்ட்லி நான் ஃபஸ்ட்டு பார்த்த புதுசில் வந்து இந்த வீடு இங்கே முன்னாடியெல்லாம் எதுவுமே போடலை. ஸோ இப்போ தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே அந்த புது புது பில்டிங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ அதெல்லாமே புதுசு புதுசாக வந்தது. இவங்க எங்கேயோ போகிறாங்க. ஸோ எதுக்கு அந்த புகை? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே புகை போட்டது யாருன்னா தெரியாது. ஸோ அங்கே புகை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நான் உள்ளே போய் காட்டுறேன்.
சரி வாங்க போகலாம் உள்ள.
சரி, ஏதாச்சும் பேசுகிறியா?
இதுதான் வந்து எங்களோட தோட்ட வீடு, ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே தான் நம்ம car நிற்கும். இங்கேருந்தா வந்து car எடுத்துகிட்டு வண்டியில் வந்து car எடுத்துகிட்டு வண்டி நிறுத்திட்டு போவோம். அவ்வளோதான் பண்ண வாய்ஸ் கேட்கும். அப்புறம் ஸோ இங்கே தான் நிறைய டைம் வந்து விளையாடுவோம். ஸோ நாங்கள் எப்போ வந்துட்டு ஷட்டில் ஆட ஆரம்பித்தோம்னா லாக்டவுன் டைமில் தான் ஆரம்பித்தோம். ஸோ வீட்டிலே இருந்ததுனால சரி கொஞ்சம் நேரம் விளையாடணும்னு சொல்லிட்டு அப்போ லாக்டவுன் டைமில் ஷட்டில் ஆட ஆரம்பித்தது தான். இங்கே 360 டிகிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கலாம். ஏய் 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 என்ன பண்ணுறீங்க? அவங்க உள்ளே போய் தேடு குச்சி எங்கே ஏதாவது இருக்க போகுது.
ஸோ ஃபேம்ஸ், இதுதான் எங்கள் தாத்தா வீடு. ஸோ பார்த்துக்கிட்டிங்களா, இதுதான் எங்கள் தாத்தா வீடு. இவ தான் வந்து எங்கள் அக்கா. ஸோ நாங்கள் வந்து 10 <laughs> ஷட்டில் வந்து
ஷட்டில் ஆடுவோம். ஸோ லாக்டவுன் டைமில் என்னென்னா வீட்டிலே இருந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, எனக்கு வந்து எப்படின்னா டயர்டானால் தான் தூக்கம் வரும் கொஞ்சம் உடம்பு. இப்போ காலேஜ் போயிட்டு வரோம்னா டயர்டாயிரும், அதனால தூங்கிடுவோம்.
சரி, இப்போ உனக்கு டயர்ட் ஆச்சுன்னா இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஒரு 10 ரவுண்டு ஓடு பார்க்கலாம்.
ஓடுவேன். அப்படியே டயர்டாக தூங்குவோமா. லாக்டவுன் டைமில் ஷட்டில் ஆட இவளுக்கு அப்போ ஆட தெரியாது. மாமா விளாண்டு தான் ஆடுவோம். மாமா வந்து திட்டுவார், நீ உடம்பு குறைக்க என்ன வந்துட்டு என்னையும் உடம்பு குறைக்க வைக்கிற அப்படின்ட்டு. அப்புறம் தான் திவ்யா ஆட கற்றுக்கிட்டா. ஸோ அப்படி ஆட கற்றுக்கிட்டோம் ஷட்டிலு. அப்புறம் ஷட்டில் ஆட டெய்லி இங்கே வருவோம் சாயந்தரம் லாக்டவுன் டைமில். அப்புறம் இந்த car எடுக்க வருவோம் அப்பப்போ ஏதாவது ஃபங்க்ஷன்னா அவங்களை இன்வைட் பண்ணேன்.
சரி சங்கமித்ரா, எனக்கு ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லு.
வா. ஆ
சரி, வந்து லாக்டவுன் டைமில் வந்து நீ வந்து ஷட்டில் ஆடுவ.
ஆ
இப்போ லாக்டவுன் முடிச்சு கிட்டத்தட்ட 2 வருஷம் பக்கத்தில் ஆச்சு. இப்போ உனக்கு தூக்கம் வரலன்னா இப்போ நீ என்ன பண்ணுவ?
4 வருஷம் ஆச்சு. ஆ தூக்கம் வரலனாவா ஃபோன் பார்த்துட்டு இருப்பேன்.
இது என்ன ஒரு நியாயம்?
கேட்ராமா பார்த்துட்டு இருப்போம். அதாவது இப்போ என்னன்னா இப்போ டெய்லி காலேஜ் போயிட்டு வரோம், சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்கோம்னா
இங்கே பாருங்கள் கொரியன் குரங்கு.
என்னத்தான் சொல்றியா? இல்லை ஆக்சுவலி என்னன்னா இப்போ என்னன்னா ஸ்கூல் போயிட்டு வரோம்ல, சரி ஸ்கூல் காலேஜ்லாம் போயிட்டு வந்தால் டயர்டாயிரும். சாட்டர்டே சண்டே மட்டும் தான் வீட்டில் இருப்போம். அந்த டைமில் நமக்கு ஃபோன் பார்க்க இல்லை ஏதாவது வேலை இருந்தால் தான் பார்க்க தோணும். ஸோ லாக்டவுனில் சும்மா ஃபுல்லாகவே சும்மா இருக்கிறதுனால அப்படி தோணுச்சு. அதனால வந்து விளையாண்டோம். சரி இப்போது விளையாடலாம் வாங்க. இவ வந்துட்டு கை வலிக்குதுன்னு இப்போவே ஆரம்பிச்சிட்டா.
சரி ஃபேம்,
ஒரு 10 நிமிஷம் தான் ஆடுவா, அதுக்கப்புறம் போய் உட்காந்துருவா. உடச்சிருது.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ சூரியன் நல்லா கிளார் அடிக்குது. ஃப்ளார் அழகா இருக்கா? விடு, போகும்போது பறிச்சுட்டு போயிடலாம்.
கொத்தா கொத்தா அப்படியே கொத்தா இங்க பாரு.
கொத்தா கொத்தா எடுத்துகிட்டு போனோம். வா, அழகு ஃப்ளார்.
இங்க நிறைய செடி இருக்கும். ஸோ இங்கேருந்து தான் அன்னைக்கு அந்த rose எடுத்துட்டு வந்தது. இப்போ rose எதுவும் இல்லை. அங்கே உங்களுக்கு ஜூம் பண்ணுங்க. அங்கே இது இருக்கு பாரு, மொட்டு.
மொட்டு எங்கே இருக்குது?
ஸோ இந்த செடியில தான் நாங்கள் வந்து அந்த ரோஸை வந்து எடுத்துட்டு வந்தோம்.
ஸோ அங்கெல்லாம் மொட்டு இருக்குது, தெரியுதா? அங்கே ஒரு மொட்டு இருக்குது, ஆனால் உங்களுக்கு தெரியல. பின்னாடி மரமும் அதே கலரில் தான் இருக்குது. ஸோ ஃபேம்ஸ், ஹைலைட் ஃப்ளார் வந்து எனக்கு இந்த ஃப்ளார். I cannot.
நந்தியாவட்டம், நந்தியாவட்டம். ஸோ இங்கே பாருங்க,
இங்கே பாருங்கள் ஃபேம்ஸ், ஒரு அநியாயத்துக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூவெல்லாம் பறித்து வந்து சாமிக்கு தான் வைக்கணும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி இந்த பூ தலைக்கு வைக்க மாட்டாங்க, சாமிக்கு தான் வைப்பாங்க. மேம் நான் வச்சுருக்கேன், செம்மையாக இருக்குது பூ. இங்கே பாருங்க, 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 அழகு. சரி, அதுதான் ஃபேம்ஸ். ஸோ இந்த இடத்துல தான்.
நம்ம car வந்து நிற்கும்.
ஸோ இதுங்க எங்கே இது என்ன பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் நாய் அடிக்கணும்.
சரி, நம்ம நாயை காட்டுவோம்.
ஸோ ஃபேம்ஸ், இங்கே ஒரு pet கலர். ஸோ நாய் வந்து கடிக்குதாமா. இதுதான் வந்து car நிப்பாட்டுற இடம். ஸோ மனசு கஷ்டம் ஃபேம்ஸ். இங்கே வந்து நம்ம car இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் வண்டி நிற்குது. இங்கே தான் நம்ம car வந்து இருந்து அப்படியே உள்ளே போகும். ஸோ இந்த குச்சி வந்து என் தம்பி வந்து நான் அப்படியே அங்கே வெளியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது இதை வந்து கையில் கொடுத்துட்டு போனான். ஏன்டான்ட்டு நானும் ஃபஸ்ட்டு யோசித்தேன். இங்கே வரும்போதே ஒரு நாய் வந்து இந்த கேட் இருக்குல்ல, இங்கே வந்து அப்படியே எட்டி பார்க்கும். ஸோ ஃபஸ்ட்டு நாய் கதைக்கு ஒரு பெரிய கதை இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இங்கே வாங்க மிஸ்டர் சங்கமித்ரா, வாங்க வாங்க. ஏன் வாமா இங்கே சீக்கிரம். ஓ தெரியுதா? வாங்க பாருங்க, ஆடிக்கிட்டு இருப்போம் கொஞ்ச நேரம் அந்த நாய் கூட. என்னது இது?
நாய் மேலே வந்து ஏறும், கையெல்லாம் புரண்டி வச்சிருது.
சரி, அதுக்கு
அதனால அது வந்து விளையாடுன்ற பேர்ல வந்து இப்படி ஏறும், இங்க ஏறி நிற்கும். அதை தள்ளி விடுறதுக்காக குச்சி
அது ஒரு மனசாட்சி இல்லை, இதுக்கு இவ்வளோ பெரிய குச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
உடச்சிடுவேன். குச்சி வேப்பில.
சரி, ஒரு ஒரு செடி பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ வாங்க, எனக்கு பேர் தெரியாது.
இது எனக்கு தெரியாதே.
ஹாய் ஃபேம்ஸ், இப்போ வந்து நான் உங்கள் முன்னாடி இருக்கேன். ஸோ குச்சி வந்து இந்த நாயை துரத்த. ஸோ ரொம்ப தப்பாக நினச்சிக்காதீங்க, நாய் வந்து கொஞ்சம் ஓவர் விளையாட்டுக்கார நாய். ஸோ மேலேயே ஏறி உட்காந்துரும் சில டைம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ண குச்சி.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
சரி வாங்க ஃபேம்ஸ், நம்ம ஒவ்வொரு செடியாக நம்ம இப்போ சுற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்கு படுற செடி டொமேட்டோ.
டொமேட்டோ, Tomato plant.
இது என்ன பப்பு? What is this?
Tomato.
Tomato. அங்கே பாருங்க, டொமேட்டோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குண்டு குண்டா இருக்கு. ஸோ இங்கே வேணும்னா டொமேட்டோ வந்து இங்கே வந்து பறிச்சுக்கலாம். இங்கெல்லாம் பாரு பழுத்துருச்சு.
பழுத்திருக்கு.
இது வந்து ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கு.
தெரியுதா?
இந்த
அங்கே பாருங்க, எல்லாம் தெரியுது பாருங்க. இங்கே நிறையா இருக்குது ஃபேம்ஸ், நிறையா கொத்து கொத்தா இருக்குது.
இது வந்து ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கு.
ஸோ ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கா? விட நம்ம அடுத்த வருஷம் ஸ்ட்ராபெரி செடி.
இங்க இங்க வா, இங்க வா, இங்க பாரு, பிரிஞ்சால் கத்திரிக்காய் செடி. இந்த பாரு கத்திரிக்காய் பர்பிள் கலர்.
ஆமா,
சரி, நாங்கள் இந்த ரெண்டு செடி வந்து நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா சாப்பாடு செய்ய.
சாப்பாடு ஐயா
ஓகே. ஸோ நாங்கள் வந்து தோசைக்கு வந்து தக்காளி ப்ளஸ் கத்திரிக்காய் சட்னி நாங்கள் ஒன்று செய்வோம்.
கத்திரிக்காய்.
ஸோ அது வந்து எங்கள் இதில் ஃபேமஸ் எங்கள் வீட்டில். ஸோ அப்பப்போ பறித்து அப்பப்போ வந்து சாப்பிட வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ரெண்டுமே கொஞ்சம் மெயின் செடி. ஸோ இது வந்து சீத்தாப்பழம் செடி.
இது வந்து சீத்தாப்பழம்.
இங்கே பாரு, இது எவ்வளோ அழகாக இருக்கு பாரு,
இங்க இங்க இருக்கு பாரு.
தெரியுதா?
தேனி இருக்குடா,
இங்கே நிறைய கொத்து கொத்தாக இருக்கு. ஸோ சீத்தாப்பழ சீசன் வந்து கூடா.
தேனி இருக்கு. அங்க பாரு அந்த பைப்புல.
ஆமாம் இருக்கு. சரி, அதான் இருக்கு.
இங்க பாருங்க,
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இங்கே பாருங்க, சீத்தாப்பழ சீசன் நல்லா பெருசு பெருசாக இருக்கு.
ஆனா பூச்சி ஃபுல்லா
ஆனால் பூச்சி பிடிச்சிருக்கு. ஸோ அந்த வெளியே பூச்சி பிடிச்சா என்ன, திங்கிறது உள்ளதானே? வாங்க,
வெளியே பூச்சி பிடிச்சா உள்ளேயும் இதாயிரும்.
எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக சீத்தாப்பழம் தான் நிறைய இருக்குது.
ஒயிட் பக்.
ஸோ சீத்தாப்பழ சீசன்னால மரம் ஃபுல்லாக நிறைய சீத்தாப்பழம் இருக்குது. ஸோ எங்கள் பூச்சி பிடிச்சிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம சீக்கிரமே கண்டுபிடிச்சி அது என்னென்னு பார்க்கலாம்.
சரி, இது வந்து நமக்கு இம்பார்ட்டன்டான செடி.
இது வந்து எங்களோட ஃபேவரட்டான செடி, ரொம்ப பிடிச்ச செடி, மருதாணி வெளியில் நீ அந்த செடி.
இது பாருங்க,
ஸோ அந்த செடி மருதாணி வந்து நாங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து
தீபாவளிக்கு இல்லை, நம்ம அடிக்கடி வைப்போம். மோஸ்ட்லி தீபாவளிக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
மோஸ்ட்லி தீபாவளிக்கு வந்து தீபாவளி இப்போ வந்து எங்கள் நம்ம கையில் ஃபுல்லாக மருதாணியாக இருக்கும். ஸோ அது இந்த நகத்தில் பட்டுச்சுன்னா அது ஒரு வருஷம் போகாது. ஸோ அதனால் நான் தீபாவளின்னு சொல்கிறேன். ஸோ அது வந்து நல்லா பெரிய மரமாக அழகாக இருக்கா? ஸோ அழகு செடி.
இங்க பாருங்க,
சரி, அது அப்படி இப்படி குமிஞ்சு பார்த்தோம்னா ரெட்டு ரெட்டாக அழகழகா குட்டி குட்டியாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா?
கீழே
மிளகா
இங்க
மிளகா.
செடி கீழே பாருங்க எப்படி தொங்குதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க.
பாருங்க, கையை
ஸோ இதெல்லாம் பழுத்த மிளகா இல்லை,
இங்க அங்க பாருங்க, சேர்த்து வந்திருக்கு.
இங்கே பாருங்க எல்லாம் சேர்த்து சேர்த்து நல்லா அழகாக வளர்ந்துருக்கு.
அங்க பாருங்க,
நிறைய இருக்குது ஃபேம்ஸ். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் இங்கே க்ரீன் மிளகா வேணும்னா க்ரீன் மிளகா, ரெட்டு மிளகா வேணும்னா ரெட்டு மிளகா. ஆனால் இது வந்து பழுத்த மிளகா, இது பழுக்காத மிளகா.
அங்க பாருங்க வெங்காயம்.
ஸோ ஃபேம்ஸ் இங்கே வந்து மிளகா வேணும்னாலும் இப்படியே பறித்து இப்படியே சமையல் பண்ணி இப்படியே சாப்பிடலாம். ஸோ அதுதான் ஃபேம்ஸ். இங்கே மிளகா செடி வந்து ஓவராக கொஞ்சம்
இங்க இது வந்து மாதுளம்பழம், போமோகிரானேட்.
ஓ மாதுளம்பழம் மிளகா மாதிரி
ஸோ இது எதுவுமே குட்டியாக இருக்குது, எதுவுமே பெருசாகல, இப்போ தான்
ஸோ இங்கே
அங்க
ஸ்டார்ட் ஆகுது.
பாருங்களேன்.
பாருங்க இருக்கு.
ஸோ உள்ளெல்லாம் தெரியுதா? அங்கே அப்படியே லைட்டாக ஜூம் பண்ணு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே போமோகிரானேட் தான். ஸோ உள்ளெல்லாம் நிறையா இருக்குது, நிறைய பூ பூத்துருக்கு. அநேகமாக நெக்ஸ்ட் வீக்குள்ளே எல்லாமே விட்டுரும், நல்லா இதாயிரும். ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் அழகழகாக இருக்குது. ஸோ அப்படியே செமையாக இருக்குல்ல. வாங்க அடுத்து போகலாம். இது என்ன பூன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆக்சுவலி பூ பேர் தெரியல, ஆனால் டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த
டெக்கரேட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். கலர் சும்மா அட்ராக்டிவ் கலர். ஸோ இந்த பூ வந்து இந்த பூ இந்த வந்து ஒரு பூ மரம், ஓகேவா? Not a செடி, this is a மரம். ஸோ இதை வந்து இந்த பக்கெட்குள்ளே வச்சு வளர விட்டுருக்காங்க. இங்கே வந்து அழகான பூ பூக்கும். ஸோ அந்த
அது ஃபஸ்ட்டு பாட்டி வீட்டில் மொட்டை மாடியில் தான் இருந்தது.
ஆமாம், இங்கே ஒன்று வச்சு இது பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டி வீட்டில் வந்து நான் அந்த பூவை எடுத்து காமிக்கிறேன். அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் எல்லோ கலர். ஏன்னா இப்போ இந்த பூ இல்லை இதில் வந்து. ஸோ இலையே பாருங்களேன், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். ஸோ ஃபேம்ஸ், அப்புறம் வந்து இந்த பூ வந்து மஞ்சப்பூ. இங்கே பாருங்கள், மஞ்சள் பஞ்ச பூ, இது எல்லாமே மஞ்சள் பூ தான். இங்கே கொத்து பூ இங்கே பாருங்கள். வந்தோடனே நான் வீட்டு முன்னாடியே வந்தபோதே காமிச்சேன்ல, Welcoming flower.
Welcoming flower.
இந்த அந்த கொத்து பூ
குச்சி எடு, குச்சி எடு, மேலே பாருங்க.
மேலே பாரு, மேலே. ஸோ இதுதான் அந்த பூ, அழகாக இருக்குல்ல பூ. நெக்ஸ்ட் போ. இது வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து பன்னீர் rose இல்லை, இது வந்து பன்னீர் rose. இங்கே பார்த்தீங்கன்னா தொட்டா ஆபத்தாயிரும். முள் பாருங்க,
த்ரான்ஸ் ஃபுல்லாக த்ரான்ஸ்.
தெரியுதா? ஃபுல்லாக பாருங்க, இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக முள்ளு தான் இருக்கும். இப்படி வந்து இப்படி பிடிச்சோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், கொய்ய குத்தியே போடலாம்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
வந்து நிறையா பூ பூக்கும். என்ன பூனா
பன்னீர் rose,
பன்னீர் rose. சரி, இது வந்து எனக்கும் செம ஃபேவரட் பூ ஃபேம்.
சங்குப்பூ, சங்குப்பூ, விக்டோரியா கர்னேட்டா. ஏ அங்கெல்லாம் உள்ள போகாத.
இது இங்கே தான் போகிறோம். ஸோ இது வந்து சங்குப்பூ ஃபேம்ஸ். இங்கே பாருங்க, இப்போதான் இருக்கும் பூ. இது இன்னும் விரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ தான் குட்டி குட்டி இதாக பிடிச்சிருக்கு. அது விரியும். மார்னிங் வந்தோன்னா எல்லாமே விரிஞ்சிருக்கும்.
அங்க பாருங்க, நம்ம வீட்டில் தென்னை மரம் இருக்கு. இப்போதான் அது
அது தென்னை மரம், அது பாருங்க பப்பாயா மரம், அதுக்கு பின்னாடி என்ன மரம் தெரியாது.
பப்பாயா. சரி வாங்க அங்க போகலாம், வெளியே வா.
இது வெள்ளை சங்குப்பூ.
வா வெளியே போ, வெளியே போல வா.
ஸோ இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ செடி பார்த்தீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது என்ன பூ? இது கருப்பில்
இது வந்து அந்த விநாயகருக்கு வைப்பாங்கல்ல,
அது இல்லை, இது
அது விரிஞ்சிருக்கு பூ, அவ்வளோதான்.
அப்படியா? ஸோ அந்த பூ அம்மா விரிஞ்சிருக்கு. அதே பூ தான் பாருங்க. ஸோ விரிஞ்சிருச்சு. ஸோ அப்புறம் வந்து அங்கே அந்த செடியில் இருக்கிற துளசி, ரெட்டு துளசி இந்த சைடு தொட்டில் இருப்பார்.
இது செம்பருத்தி.
பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி இப்போ தான் வச்சுருக்காங்க போல இருக்குது. குட்டியாக அழகாக இருக்குது. அது குட்டி அழகாக இருக்குது. ஒரே ஒரு மொக்கு மட்டும் பிடிச்சிருக்கு. ஸோ இது என்னது குண்டால இருக்கிறது?
தெரியல, ஏதோ கீரைன்னு நினைக்கிறேன்.
கீரை.
அங்கேயும் வந்துட்டு சீத்தாப்பழ மரம் இருக்கு.
அங்கேயும் பெரிய சீத்தாப்பழம் மரம் இருக்குது. ஸோ அங்கேயுமே சீத்தாப்பழம் நிறைய இருக்குது.
சரி வாங்க அந்த சைடு போவோம்.
சன்செட் சூப்பராக இருக்குது. அது என்ன மரம்? அதுக்கு பின்னாடி
இது சீத்தாப்பழ மரம்.
அது இது மாம்பழம்னு சொல்லி வச்சாங்கல்ல.
தெரியல என்னன்ட்டு. சரி வாங்க பார்ப்போம்.
ஸோ இங்கே இருக்கிற பாதி செடி நமக்கு தெரியாது. இது வந்து என்னோடய ஃபேவரட், நான் சொன்ன மாதிரி நந்தியாவட்டம். ஸோ என்னோடய ஃபேவரட் பூஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பர். நீங்கள் பறிச்சா ஒரு 100 பூ மேலேயே தேரும். ஓகே பாய்
சரி, முக்கியமான செடி இங்க. இது என்ன மரம்?
ஃபேம்ஸ். இதுதான் நம்ம சொல்கிறதுக்கு வந்து எப்படி நான் சொல்கிறதுன்னா
இங்கே வந்து ரொம்ப வருஷமா இருக்கிற ஒரே மரம் அதுதான்.
இதுதான். ஸோ இது வந்து எங்கள் தாத்தா வச்ச மரம். ஸோ ரொம்ப வருஷமாக இருக்குது. அதை நாங்கள் மெயின்டைன் பண்ணி இது உடையாமல் இன்னமும் வந்து துணியை போட்டுலாம் கட்டி, ஏன்னா இங்கே குட்டி இடம் இல்லையா, அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய இது இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக கவரானா வந்து அது அப்படியே இந்த கிளையே உடஞ்சி வந்து கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் போராடி நான் நிற்க வச்சு எப்படியோ இருக்குது. எங்களுக்கு வந்து காய் இல்லாதப்போ உதவுற ஒரே மரம் இந்த மரம் தான். இங்கேருந்து வந்து அடிக்கடி வந்து எங்களுக்கு வந்து வீட்டில் வந்து முருங்கைக்காய் கொடுப்பாங்க. ஸோ அதனால அதே முருங்கைக்காய் ரீசனாக வச்சு மாச்சி வாரத்துக்கு 2 நாள்
சாம்பார் தான்.
சாம்பார் வைக்கிறாங்க ஃபேம்ஸ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ கவலை. எங்களுக்கு முருங்கைக்காய் பாருங்க
இனி ஒரு மாசத்துக்கு நான்வெஜ் பத்தி பேச்சே எடுக்க முடியாது மேடம்.
புரட்டாசி ஆரம்பித்து விட்டது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
அப்புறம் வந்து இதுதான் முருங்கை குட்டி முருங்கைக்காய்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
மேலே பாருங்க, இதுதான் இத்தனை தான் இருக்குது பாரு, இத்தனை 3 முருங்கைக்காய். ஆனால் பெருசாக வளரும்.
இங்க முருங்கை பூ இருக்கு. ஸோ முருங்கை பூவும் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஆனால் நாங்கள்
பால்லெல்லாம் போட்டு குடிப்பாங்க. இது வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஹீமோக்ளோபின்.
பண்ணுவாங்க, இவ பண்ண மாட்டான்,
நான் ஒரே ஒரு டைம் குடிச்சிருக்கேன். ஹீமோக்ளோபின் இல்லாததுனால கொஞ்ச நாள் குடிச்சிட்டு இருந்தேன், அப்புறம் விட்டுட்டேன்.
விட்டுட்டா. சரி, அதுதான் ஒரு நாள் குடிச்சிருக்கா. கேட்டுக்கோங்க ஃபேம்ஸ், இங்கே வந்து பூ இருக்கும்போது பூ வந்து அவ்வளோக்கா யூஸ் பொரியல் செய்வாங்க. தாத்தா வேணால் பொரியல் செய்வாங்க, மற்றபடி யாரும்
பொரியல் செய்வாங்க, பாலில் போட்டு குடிப்பாங்க.
பாலில் போட்டு குடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் நடக்கும். ஸோ ஆனால் வந்து நான் சாப்பிட்டதில்ல.
இதை இந்த இலையும் வச்சுட்டு குழம்பு வைப்பாங்க. முருங்கை இலையும் வச்சு குழம்பு, முருங்கை இலை குழம்பு வைப்பாங்க.
முருங்கைப்பூ ஃபேமஸ். முருங்கைப்பூ
முருங்கை இலையிலையும் பொரியல் செய்வாங்க.
முருங்கைப்பூவில் பொரியல் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. அழகாக இருக்குது. இதில் வந்து எல்லாமே யூஸ்ஃபுல் ஃபேம்ஸ். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இலைய வச்சு கீரை கடைக்கிறதும், அப்புறம் பூவை வச்சு பொரியல் செய்கிறதும், முருங்கைக்காய் வச்சு சாம்பார் செய்கிறதும், நிறைய பொருள் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ முருங்கை மரம் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மரமாக இருக்கிறதுனால நெக்ஸ்ட் செகண்ட் நெக்ஸ்ட் இது வந்து என்ன பூனா கனகாம்பரம்.
கனகாம்பரம்.
இந்த பூ வந்து மோஸ்ட்லி வந்து கர்நாடகா சைடு ஃபேமஸ் இல்லை? கர்நாடகா சைடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ உங்கள் தலையில் வைக்கிற பூவாகவே இருந்தால் இதாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ இது வந்து அங்கங்கே குச்சி குச்சியாக அங்கங்கே கிடக்கும். எங்கெங்கெல்லாம் தெரியாது, அங்கங்கே வந்து போட்டு வச்சுருப்போம். ஆனால் குட்டி செடி இல்லை, ஸோ அங்கங்கே போட்டு வச்சுருப்போம். அது என்ன பிளாக்பெரி மாதிரி இருக்கும்.
ஏய், சுக்குடி கீரையா? சுக்குடி சப்பா? மணந்தக்காளி கீரை.
மணந்தக்காளி, தக்காளியா?
மணந்தக்காளி கீரை.
சரி, மணந்தக்காளியை பாருங்கள் ஃபேம்ஸ்.
இது வந்து பழுத்துருச்சு. ஆக்சுவலி கீரை இதுவாக இருக்கும், க்ரீனாக இருக்கும். பழுத்துருச்சு, அதனால அப்படியே வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்க, இது வந்து அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
இதை வச்சு வத்த குழம்பு செய்வாங்கல்ல.
பிளாக். அது வந்து கசக்கும் இல்லை, அதுதான் மெயின்.
இங்கே பாரு பப்பாயா.
பப்பாளி ஃபேம்ஸ், பப்பாளி ஓகேவா? அது பார்த்தீங்கன்னா அங்கேயுமே நிறைய பெரிய காய்ச்சிருந்துச்சு. இது வந்து அப்பப்போ காய்க்கும், ரொம்ப பெருசாக கொடுப்பாங்க, நான் சாப்பிடுவோம். ஸோ அழகாக இருக்குது.
மறுபடியும் இங்கே மருதாணி செடி அங்கங்கே பூ இது வளர்ந்துருக்கு.
நாங்கள் சில டைம் வந்து வைக்காமே அதே வளரும். ஏன்னா அந்த சீடு வந்து பறந்து அங்கே பாருங்க எவ்வளோ புதற மாதிரி இருக்கு இல்லையா?
இது வந்து ஆலுவேரா சோத்து கத்தாழை.
ஸோ இதான் சோத்துக்கத்தால.
உள்ளெல்லாம் என்ன செடின்னு தெரியல. உள்ள இது டிசம்பர் பூ, Purple colour.
இது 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 டிசம்பர் பூ. விரீதியா?
இந்த ஃப்ளவர் வந்து particularly September, October, November, December இந்த 4 மாதம் தான் அந்த ஃப்ளவர் பூக்கும். ஸோ இதில் நிறைய,
டிசம்பர்னா டிசம்பர்லேயே பூக்காது ஃபேம்ஸ். இதை பற்றி பார்த்து வச்சுக்கோங்க.
அதனால இதை வந்து டிசம்பர் பூன்னு சொல்லுவாங்க. ஸோ இது நிறைய கலர் இருக்குது. பர்பிள், ஒயிட்டு, அப்புறம் பிங்க்கு, அப்புறமா இந்த ஆரஞ்சுன்னு நிறைய கலர் இருக்குது. ஸோ
ஆனால் இங்கே இருக்கிறது வந்து 2 கலர்ஸ்.
பர்பிளும் ஒயிட்டும் இங்கே வந்து வச்சாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒயிட்டு பூத்துருக்கு. ஜூம் பண்ணி இங்கே ஒயிட்டு பூத்துருக்கு. ஸோ பர்பிள் அங்கே இருக்குது. ஃபுல்லாக மொக்கா இருக்குது, பூக்கும்
இந்த மேலே தான் ஃபேம்ஸ் பூக்கும். ஸோ இது என்னோடய ஃபேவரட்டான செடி.
நல்லா இருக்கும். இது கலரில் ரெண்டு கலரும் கலந்து கட்டி வைக்கிறப்போ சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஆனால் இது நிறையா இது வந்து நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட்டு வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த பூ மட்டும் இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரே பூவாக இருக்குது. ஸோ அது வந்து மோஸ்ட்லி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அது அங்கங்கே ஜாஸ்தி இருக்கும். ஸோ ஃபேம்ஸ் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்னது? இது வந்து செம்பருத்தி. ஸோ இங்கே பாருங்கள், பூ வந்து இப்போ தான் கலரில் வந்து இப்போ பறிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து நாளைக்கெல்லாம் விரிஞ்சிரும். உட்காந்துட்டேன் நான் மட்டும் தொண்டை கட்ட கத்தணும்.
போதும், அவ்வளோதான் இருந்ததே
இப்போ ஸோ இதெல்லாம் பூவு. அப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது? அது என்னது? சீத்தாப்பழம். அதுவுமே சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஸோ அவ்வளோதான் ஃபேம்ஸ்,
மாடு இங்க பாருங்க, பின்னாடி திவ்யா பின்னாடி நாய் வருது.
அவ்வளோதான் ஃபேம்ஸ். ஸோ வெளியே.
திவ்யா பின்னாடி நாய் வருது. இங்க அப்பு
ஸோ அவ்வளோதான் ஃபேம்ஸ். அவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி எல்லா செடியுமே கவர் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோதான் இருக்குது. ஸோ இதுதான் நாங்கள் வந்து குட்டி தோட்டம் தோட்டம்னு சொல்கிறது. எங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே பூ ஐட்டம் இங்கே வந்து மோஸ்ட்லி ஜாஸ்தி இருக்குன்னு நானே சொல்லுவேன். பூ வந்து ஜாஸ்தி இருக்குது. காய் வந்து தக்காளி ப்ளஸ் இந்த முருங்கைக்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காய், மிளகா, அது மட்டும் தான் இருக்குது காயில் பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் அதுதான் இருக்குது.
கீரை அப்பப்போ ஏதாவது கீரை வளரும்.
கீரை நிறைய வளரும், ஆனால் எங்கே இருக்குன்னு தெரில, அங்கங்கே கிடக்கும். இதில் ஃபுல்லாக இதில் மோஸ்ட்லி எனக்கு தெரியாது ஃபேம்ஸ், இதெல்லாம் என்னென்னவே தெரியாது. ஆனால் இது ஒரு கீரை வகை,
அப்புப்பா
இதெல்லாம் எனக்கு என்னென்னவே தெரியாது.
இங்க பாருங்க, இதுதான் எங்களோட நாய்க்குட்டி Appu. Appu good bye.
So நல்ல பையன்.
பாருங்க, மேலே ஏறுவான். ஒன்றும் இல்லை, மேலே ஏறுவான். பாருங்க
என்னை பார்த்தா மோப்ப இப்படி சிக்கன் சாப்பிட்டு வந்தீங்க.
பாருங்க பாருங்க. இதுக்கு தான் வந்து எதுக்கு குச்சி வச்சிருக்கேன்னு கேட்டீங்கல்ல, இதுக்கு தான் வந்து குச்சி வச்சிருக்கேன். சரி போதும் போதும்.
ஸோ ஃபேம்ஸ்,
ஸோ இதுக்கு ஏன் வந்து அப்புன்னு பேர் வச்சிருந்தோம்?
ஸோ அது உட்காந்து பேசுவேன் கால்.
சரி வாங்க, அங்கே போய் நாங்கள் இந்த டாகியோட கதையை சொல்கிறோம்.